மோடியை தீர்த்து கட்டினாதான் தமிழகம் நல்லா இருக்கும், அவன் இன்னொரு நரகாசுரன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளரான ஜெயபாலன் ஒரு பொது மேடையில வெட்ட வெளிச்சமா வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் மோடிக்கு வந்து மிரட்டல் விடுக்கிறாரு.
அவனை தீர்த்து கட்டினால்தான் தமிழ்நாடு நன்றாக இருக்கும்.
தொடர்ந்து இந்த SIR அப்படிங்கிற விவகாரத்தை கையில வச்சுக்கிட்டு மக்களை மடைமாற்றம் செய்யற ஒரு அரசியலை தான் திமுகவும் திமுக கூட்டணி ஆட்சியும் செய்து, குறிப்பா இன்னைக்கு பீகாருடைய முதலமைச்சராக நிதிஷ்குமார் அவர்கள் பதவியேற்றிருக்காரு. பீகார் எலெக்ஷன்ல நடந்த குளறுபடிகள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இவங்க கிளப்பி விடக்கூடிய விவகாரம், குறிப்பா SIR பத்தி இவங்க சொல்லக்கூடிய விவகாரங்கள் என்னவா இருக்கு அப்படிங்கறதான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. இந்த SIR அதாவது special intensive revision அப்படிங்கிற விஷயத்தை தேர்தல் ஆணையம் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து பாத்தீங்கன்னா இங்க திமுக மற்றும் அதோடைய கூட்டணி கட்சிகள் செய்யற அட்டுழியம் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. மக்களை பீதியிலேயே வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதன் ஒரு பகுதியாக தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஆர்ப்பாட்டம் நடத்துறது, போராட்டம் நடத்துறது. ஒரு பக்கம் டிவிகே பண்ணுது, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கண்டிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து திமுக கண்டிக்கிறாங்க. SIR அப்படிங்கிறது என்ன மாதிரியான அவேர்னஸ் பப்ளிக் கிட்ட கொடுத்துருக்கு, ஏன் இந்த அளவுக்கு இவ்வளவு பயம் கொடுத்துறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பிரதமர் மோடி அவர்களையே வந்து மிரட்டல் விடுக்கும் வகையில வந்து தொடர்ந்து வந்து திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறது செய்து என்னன்னா, இந்த திமுகவுடைய தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளரான ஜெயபாலன் இவர் என்ன பண்றாரு, இந்த SIR குறித்து ஒரு ஆர்ப்பாட்டமானது நடத்துறாங்க. பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா ராணி ஸ்ரீகுமார் எம்பி, தென்காசியோட எம்பி இந்த அம்மா கூட வந்து பாத்தீங்கன்னா சங்கரன் கோயிலோட எம்எல்ஏவான ராஜா, இவங்க எல்லாருமே மேடையில இருக்காங்க. அந்த மேடையிலேயே வந்து இவ்வளவு தரக்குறைவா அவர் வந்து பேசுறாரு, மிரட்டல் விடுக்கும் வகையில.
உங்கள் வாக்குகளை பறிப்பதற்கு துடிக்கிறான் மோடி. அவன் ஒரு இன்னொரு நரகாசுரன். அவனை தீர்த்து கட்டினால்தான் தமிழ்நாடு நன்றாக இருக்கும்.
அவர் ஒரு நரகாசுரன், அந்த நரகாசுரனை நம்ம அழிக்கணும், அழிச்சு ஒழிச்சாதான் தமிழகம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பொது மேடையில வெட்ட வெளியா வந்து நம்மளுடைய பிரதமரை பார்த்து பேசக்கூடிய துணிச்சல் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கு. இதே வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வந்து நம்ம இதை விசிகாவினரும் இதை செஞ்சதை நம்ம பார்த்தோம். மோடியெல்லாம் நடமாட முடியாது, வந்தா வண்டியை மறிப்போம் அப்படின்னு மிரட்டுறது. இவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் அப்படிங்கிறது இதுதானா அப்படிங்கிறதான் கேள்வி. ஏன் தொடர்ந்து SIR அப்படிங்கிற விவகாரத்தை கையில எடுத்து அரசியல் ஆக்குறாங்க, ஏன் இவங்களால அதை நிரூபிக்க முடியல அப்படிங்கிற பல கேள்விகள் நம்மகிட்ட இருக்கு. இன்னைக்கு பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா பதவி ஏற்பு அப்படிங்கிறது நடக்குது. நிதிஷ்குமார் அவர்கள் மீண்டும் பத்தாவது முறையாக வந்து சிஎம் ஆக பொறுப்பேற்கிறாரு. அதோட சேர்த்து துணை முதலமைச்சராக வந்து பிஜேபியை சேர்ந்த சாம்ராஜ் சௌத்ரி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பதவி ஏற்கிறாங்க. சோ அங்க கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. SIR SIR அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இங்க கதறிக்கிட்டே தான் இருக்காங்க. குறிப்பா பீகார் எலெக்ஷனோட வெற்றி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இங்க ஒருத்தர் சிலர் ஆடி போய் தான் இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ஏன் அப்படின்னா இருநூத்தி நாற்பத்தி நாலு தொகுதியில போட்டிட்டு இருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு தொகுதியை தட்டி தூக்கி இருக்கு என்டிஏ கூட்டணி அப்படிங்கறதான் விஷயம். இதை வந்து இவங்களால பொறுத்துக்கவே முடியல. ஏன்னா இவங்க சைட்ல இருந்து ஆர்ஜேடி பிளஸ் காங்கிரஸ் கூட்டணி பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தஞ்சு தொகுதியை மட்டும்தான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சிருக்கு. சோ இதுதான் விவகாரம். இந்த மாதிரி பீகார்ல வந்து இதெல்லாம் பண்ணி தான் ஜெயிச்சிட்டாங்க. ஏன் வந்து இந்த எஸ்ஐஆரை இன்னும் மக்கள் கிட்ட தெளிவா இவங்க வந்து புரிய வைக்கிற மாதிரி செய்ய மாட்டேங்கிறாங்க? உண்மையிலே எஸ்ஐஆர்ன்றது என்ன அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம். இந்த SIR அப்படிங்கிறது சிறப்பு தீவிர திருத்தம், வாக்காளர் பட்டியலை சரி செய்யறது, அதை ஒரு டைம் லிமிட்குள்ள செய்யணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது திருத்தப்பட வேண்டிய ஒன்று தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நிறைய டூப்ளிகேட் என்ட்ரிஸ் இருக்கும். நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி போயிருப்போம், இல்ல இறந்தவங்க இருப்பாங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னா தவறான என்ட்ரிஸ், டூப்ளிகேட் என்ட்ரிஸோ இல்ல மல்டிபிள் என்ட்ரிஸோ இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து கிளரிக்கலா வந்து ஒவ்வொரு வாட்டியும் நம்ம செய்யறோம். பட் அதை இன்டென்ஸா செய்யணும், தீவிரமா அதை எடுத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அதனாலதான் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. அதை தீவிரமா செய்யணும் அப்படின்னு அதுக்கான ஒரு டைம் லிமிடேஷன் வைக்கிறாங்க. இதுக்குள்ளார இதை செய்யணும், அதுக்காக சில பேர் வந்து பணியமர்த்தப்படுறாங்க அப்படிங்கறதான் விஷயம். சரி, இதை சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்குதா அப்படின்னா அரசியல் அமைப்புல செக்ஷன் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல இதுக்கான வழிமுறைகள் உண்டு. சட்டத்துக்கு உட்பட்டு தான் இந்த தேர்தல் ஆணையத்துக்குன்னு சில லாஸ் இருக்கு இல்லையா? ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் அப்படிங்கிறது நைன்டீன் பிப்டில, அதுக்கு கீழே டுவெண்ட்டி ஒன் பார் த்ரீ அப்படிங்கிற செக்ஷன்ல வந்து இந்த சிறப்பு திருத்தம் ஸ்பெஷல் ரிவிஷன் அப்படிங்கிற செய்யறதுக்கான ப்ரொவிஷன் ஆனது இருக்கு. சோ சட்டத்துக்கு உட்பட்டு தான் இதை செய்யறாங்க. இருந்தாலும் ஏன் இந்த மாதிரியான பீதியை கலப்புறாங்க அப்படின்னா ஒரு தோல்வி பயம்தான். அதுலயும் குறிப்பா பீகார்ல நிறைய நடந்துச்சு. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து அவங்களோட வாக்குகளை இழந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் பிஜேபியோட கைகோத்து பிஜேபியின் அடியாளாகவே இது செயல்படுது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தையே குற்றம் சாட்டுறது அப்படிங்கிறதான். இதுக்கு பல பேர் கண்டனம் கொடுத்திருக்காங்க. அதை அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பட் ஆனா இந்த பீகார் எலெக்ஷனை தொட்டு மட்டும் ஏன் இவ்வளவு பரபரப்பு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பீகாருடைய சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நவம்பர் ஆறு மற்றும் பதினோரு தேதிகள்ல நடந்தது. அதோட ரிசல்ட்டும் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு அதோட பதவி ஏற்பு அப்படிங்கிறதும் நடக்குது. ஏன் பீகார் எலெக்ஷனை தொட்டு இந்த விவகாரம் அப்படின்னா பீகார்ல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் செஞ்சிருந்தாங்க. அதாவது நவம்பர்ல எலெக்ஷன் நடக்க போகுது அப்படின்னா ஜூன் மாசம் இருபத்தி நாலாம் தேதி வந்து முதற்கட்டமா வந்து அந்த SIR பணிகளை நிறைவு செஞ்சு அதுல கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க அப்படின்ற ஒரு தரப்பு தகவலை மட்டும் சொல்லியிருந்தாங்க. அதோட சேர்த்து இருபத்தி ஒண்ணு புள்ளி அஞ்சு லட்சம் புதிய வாக்காளர்களும் ஆட் செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அப்படிங்கிறது யார் யாரு அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இறந்தவர்கள் மட்டும் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து இறந்தவர்களுடைய அந்த வாக்குகள் வந்தது இருந்துச்சு, அதை நீக்கம் செஞ்சிருந்தாங்க. அதுக்கடுத்து பிற மாநிலங்கள்ல இருந்து குடிபெயர்ந்தவங்க முப்பத்தி ஆறு லட்சம் பேர் இருந்தாங்க.
அதோடைய நீக்கமானது நடைபெற்றது. அதோட சேர்த்து டூப்ளிகேட் என்ட்ரி நகல்கள் பாத்தீங்கன்னா ஏழு லட்சம். இதுதான் அந்த அறுபத்தஞ்சு லட்சத்துக்கான ஸ்பிளிட்டப். சோ இதுல வெறுமனே நீக்கிறாங்க நீக்கிறாங்கன்றதை தாண்டி புதிய வாக்காளர்கள், இப்ப எனக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு நான் வாக்கு செலுத்தணும் அப்படின்னா உங்களை அந்த வாக்காளர் பட்டியல்ல இன்க்ளூசிவா பண்ணுவாங்க. இப்ப நாம கூட வந்து போய் பாத்தீங்கன்னா நம்ம பதினெட்டு வயசு பூர்த்தி ஆனது பிறகு நமக்கு ஒரு பூத் ஏதோ ஒண்ணு போட்டிருப்பாங்க, இல்ல ஸ்கூல்ஸ் இருக்கும் பக்கத்துல, சில கார்பரேஷன் ஆஃபீஸ் இருக்கும், அங்க போய் நம்ம ஃபார்மை ஃபில் பண்ணி எங்களை வந்து வாக்காளரா சேர்த்துக்கோங்கன்னு புகைப்படம்லாம் எடுத்திருப்போம். இது வந்து பல காலங்கள்ல நடந்திருக்கு. ஸோ இதை வந்து இன்டென்ஸா செய்யறாங்க. இங்க மல்டிபிள் என்ட்ரி இருக்கு, நிறைய கம்ப்யூட்டரைசேஷன் நடந்த பிறகு பாத்தீங்க அப்படின்னா நிறைய டூப்ளிகேஷன், கிளரிக்கல் எரர்ஸ்ன்றது இருக்கும். அதே மாதிரி ஒரு வீட்ல இருந்து இன்னொரு வீட்டுக்கு குடி போயிருப்போம், இல்ல கல்யாணம் பண்ணி போயிருப்பாங்க. அதுவும் கல்யாணம் ஆனவங்களுடைய இந்த வாக்காளர் அந்த அட்டையெல்லாம் மாத்துறது அப்படிங்கிறது எளிமையான ப்ராசஸே கிடையாது. அப்போ இது ஒன் டைமா நடக்கும் பொழுது அந்த ப்ராசஸ் எளிமையாகும். இப்போ நமக்கே வந்து ஒரு ரேஷன் கார்டு வாங்கணும், இல்ல ஒரு ஆதார் கார்டோ, அன்னைக்கு அதை சிறப்பு முகாமா போடும் பொழுது இன்னும் ப்ராசஸ் எளிமையா இருக்கும். இதுக்காகவே எக்ஸ்க்ளூசிவா அதை பண்றாங்க அப்படிங்கிறது தான் புரிதலா இருக்கணும். ஆனா எதிர்கட்சிகள் இதை வச்சுதான் நீங்க ஜெயிச்சீங்க, இதனாலதான் ஜெயிச்சீங்க, எல்லா வாக்குகளையும் நீக்கிட்டீங்க அப்படின்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை தான் மேற்கொள்றாங்க. சோ அடுத்த கட்டமா வந்து இந்த பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதோட ஏன் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்கன்னா, அடுத்து வந்து வெஸ்ட் பெங்கால் மற்றும் வந்து தமிழ்நாட்டுல எலெக்ஷன்ஸ் வர இருக்கு. இங்கேயும் வந்து சிறப்பு தீவிர திருத்தம் அப்படிங்கிறது செய்யணும். அதோட சேர்த்து பனிரெண்டு மாநிலங்களுக்கு அறிவிச்சு தேர்தல் ஆணையம் இந்த வேலையை வந்து முன்னெடுக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு சட்டத்துக்கு உட்பட்டு அவங்களுக்கான அந்த ரைட்ஸ் ஆனது இருக்கு. எதையுமே வந்து மிகைப்படுத்தியோ இல்ல வந்து தேவையில்லாத விஷயங்களாவோ இவங்க சொல்லக்கூடிய அந்த கால அவகாசம் அந்த மாதிரி கரெக்ஷன் பண்றதுக்கான கால அவகாசமும் இருக்கு. வெறும் அந்த முப்பது நாளை வச்சு பொய் பிரச்சாரமா வந்து திமுக செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப தவறுதலான விஷயம். இதைத்தான் இவங்க மாவட்டந்தோறும் போய் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரச்சாரமா மக்கள் மத்தியில ஒரு பீதியை கிளப்புற வேலையை தான் இவங்க வந்து செய்யறாங்க. அதுக்கான அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்கான பல முனைப்புகளை வந்து எலெக்ஷன் கமிஷன் செஞ்சுட்டு தான் இருக்கு. பட் ஆனா அதோடைய அந்த ஒரு பொய் பிரச்சாரம், ஏற்கனவே இந்த டீலிமிட்டேஷன் ஒரு மேட்டர் எடுத்து ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க, நடக்காத விஷயத்தை இப்பயே பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய்யான தகவல்களை வந்து திமுக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. குறிப்பா இந்த பீகார் எலெக்ஷனை ஒட்டி இவங்க சொல்லக்கூடியது இதனாலதான் வந்து நீங்க பீகார்ல வந்து இருநூத்தி ரெண்டு தொகுதிகளை ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்றது வந்து முழுக்க முழுக்க பொய்யான தகவலாக தான் பார்க்கப்படுது. இவங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த பொய் பிரச்சாரம் இருக்கு இல்லையா, குறிப்பா இண்டி கூட்டணி ஓட்சோரி டிராமா அப்படிங்கிற விவகாரம். ஏன்னா அவங்க ஏற்கனவே நம்ம நிறைய காணொலியில பார்த்தோம், இந்த ஹரியானா ஃபைல்ஸா இருக்கட்டும், அல்லது வந்து நான் ஹைட்ரஜன் பாம்பு போடுறேன், ஓட்சோரியை வந்து காப்பாத்திக்கிறதுக்காக நாங்க யாத்திரை போறோம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை கட்டவிழ்த்தாலும் இது எல்லாமே வந்து முறியடிக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா அந்த பீகார் எலெக்ஷன்ல நடந்த டேர்ன் அவுட், நீங்க தவறான சில விஷயங்களை நீக்கும் பொழுது ஒரிஜினலான ஒரு ஃபிகர் கிடைக்கும், அதுல இருந்து தான் உங்களோட கன்வர்ஷன் ரேஷியோ அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும் இல்லையா. அப்படி பார்த்தோம்னா அறுபத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தோரு சதவீத வாக்கானது பதிவாயிருக்கு. அதுலயும் குறிப்பா பெண்கள் வாக்குகள் அப்படிங்கிறது இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் டேர்ன் அவுட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த தேர்தலில் மட்டும் பெண்களோட வாக்குகள் அப்படிங்கிறது எழுபத்தொன்னு புள்ளி ஆறு சதவீதம் பீகார்ல பதிவாயிருக்கு.
போன எலெக்ஷனை காட்டிலும் இரண்டாயிரத்தி இருபது காட்டிலும் இந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் கூடுதலாக பெற்று இருக்காங்க. ஸோ இதை என்னவா சொல்லுவோம்? அதே மாதிரி இவங்க சொல்ற அந்த கான்செப்டுக்கே வருவோம். ஓட்டெல்லாம் திருடிட்டாங்க, இத்தனை வாக்குகள் நீக்கிட்டாங்க அப்படின்னா எந்த பொதுமக்களும் வந்து வெளியில எங்க வாக்குகளை திருடிட்டாங்க, எங்க வாக்குகள் இல்லை, எங்க வாக்குகளை நீக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி எந்த கேஸும் ஃபைல் ஆகவும் கிடையாது. கொத்து கொத்தா மக்கள் வந்து போராட்டம் நடத்தவும் கிடையாது. அப்படியே எடுத்துக்கிட்டாலும் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து வேட்பாளர்களே இரண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாறு வேட்பாளர்கள் வந்து பீகாரை சுத்தி இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பனிரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளும் இதுல போட்டிட்டாங்க. அவங்க யாருமே வந்து எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் முன்வைக்கல. குறிப்பா சுப்ரீம் கோர்ட்டு இவங்களுக்கு என்ன குட்டு வச்சுது அப்படின்னா, இதெல்லாம் வந்து தடை பண்ண முடியாது, இதை வந்து தள்ளி வைக்கவும் முடியாது, போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு. இதோட இந்த இண்டி கூட்டணி இருக்கு இல்லையா, அந்த காங்கிரஸ் இருக்குல்ல, ராகுல் காந்தியை பார்த்தா நமக்கு பாவமா தான் இருக்கு. தொண்ணூத்தஞ்சு தேர்தல்களை தோத்தாச்சு, அடுத்து தோக்க போற தேர்தலுக்கு என்ன கிடைக்குமோ அப்படின்னு காத்துட்டு இருக்காரு. ஏன்னா வந்து இதே இண்டி கூட்டணி ஜார்க்கண்ட்ல, அதாவது ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பது போனது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. அப்ப இவங்க இவிஎம் மிஷின் மேலேயோ ஓட்சோரி விவகாரமோ பேசவே மாட்டாங்க. அப்ப அங்கெல்லாம் ஜெயிச்சாங்கல்ல, அதெல்லாம் எந்த கதையில வரும், எந்த கணக்குல வரும் அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்கணும் இல்லையா? அவங்க ஜெயிச்சா அமைதியா இருப்பாங்க, தோத்துட்டா இந்த மாதிரியான ஒரு டிராமாவை கையில எடுத்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மடைமாற்றம் வேலை தான் செய்யறாங்க. மக்களுடைய மனதை வெல்றதுக்கான முயற்சியை ராகுல் எடுக்கவே இல்லை அப்படிங்கறதான் விஷயம். ஏன்னா வந்து இப்ப வந்து ஒரு ஃபைலை ரெடி பண்ணுவாங்க, இந்த மாதிரி இங்க இது நடந்துருச்சு அது நடந்துருச்சுன்னு. பட் எது எப்படியோ இந்த சிறப்பு தீவிர திருத்தம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப நீடட் அப்படின்னு தான் எல்லோருமே சொல்றாங்க. அதுல சில இன்டர்னல் இஷ்யூஸ் இருக்கலாமே தவிர்த்து இது வந்து முற்றிலுமே வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த கோர்ட்டே ஒத்துக்கல. அதோ மக்கள் வந்து இதை ஈஸியா தான் எடுத்துக்கிட்டு, குறிப்பா கிராமப்புறங்கள்ல இருக்க மக்கள்லாம் வந்து இதை போய் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான பொய் பிரச்சாரங்களை மட்டும் திமுகவும் காங்கிரஸும் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதனால எந்த பிரயோஜனமும் அவங்களுக்கு கிடையாது. நடக்கிறது நடந்தே தீரும். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.